சின்ன வயசுல பள்ளிக்கூடம் நானும் போகல, அப்பாவும் படிக்கல ஆத்தாலும் படிக்கல, படிப்பின் அவசியம் தெரியல, விவரம் சொல்ல ஒரு ஆளும் இல்ல, விளையாட்ட காலமும் போயிடுச்சே. விவரம் சொல்ல ஒரு ஆளும் இல்ல, விளையாட்ட காலமும் போயிடுச்சே. அந்த நாளுல சின்ன வயசுல பள்ளிக்கூடம் நானும் போகல, அப்பாவும் படிக்கல ஆத்தாலும் படிக்கல, படிப்பின் அவசியம் தெரியல. பள்ளிக்கூட மணி அடிக்க படபடன்னு மனசடிக்க, கன்னத்தில கண்ணீரும் சொரியும், ஏன் கவுனு துணி கூட நனையும். பள்ளிக்கூட மணி அடிக்க படபடன்னு மணி அடிக்க, கன்னத்தில கண்ணீரும் சொரியும், அந்த கவுனு துணி கூட நனையும். அந்த நாளுல சின்ன வயசுல பள்ளிக்கூடம் நானும் போகல, அப்பாவும் படிக்கல ஆத்தாலும் படிக்கல, படிப்பின் அவசியம் தெரியல. நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் அனைத்தும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீரெல்லாம் குளத்துக்கில்லை, பன்னரும்பும் இசையெல்லாம் யாழுக்கில்லை, பழுக்கின்ற பழங்கள் எல்லாம் மரத்துக்கில்லை. எல்லாமே பிறருக்காய் வாழும்போது நாம் மட்டும் சுயநலமாய் வாழலாமா இப்புவியில் என்கின்ற கவி வரிகளோடு அன்பு குழந்தைகளே, கல்லுக்கு தெரியுமா சிலையாக போகிறோமா படி கல்லாக போகிறோமா என்று? நெல்லுக்கு தெரியுமா பிரசாதமாக போகிறோமா அல்லது பிரேதத்திற்கு சாதமாக போகிறோமா என்று? சொல்லுக்கு தெரியுமா வாழ்த்த போகிறோமா அல்லது பிறரை வசைபாட போகிறோமா என்று? புல்லுக்கு தெரியுமா புழுதியிலே கிடக்க போகிறோமா அல்லது இறைவன் மடியில் இருக்க போகிறோமா என்று?
அரும்புகள் கோணலானால் அரும்புகள் கோணலானால் அதன் மணமும் நிறமும் மாறுவதில்லை. கரும்புகள் கோணலானால் அதன் சுவையும் குணமும் மாறுவதில்லை. இரும்புகள் கோணலானால் அதன் எடையும் பணியும் மாறுவதில்லை. ஆனால் மனிதனின் நரம்புகள் கோணலானால் வாழ்வே கெடும் என்ற வரிகளோடும், பிறப்பெனப்படுவது யாதென கேட்டேன் பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதென கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். மண்ணில் மறைந்திட்ட போதும் உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா. விண்ணில் பறந்திட்ட போதும் மண்ணில் மறைந்திட்ட போதும் உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா. உலகம் உன்னை போற்றும் இளைஞர் கையில் மாற்றம், உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா. விண்ணில் பறந்திட்ட போதும் மண்ணில் மறைந்திட்ட போதும் உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா. ஏவுகணைகளை நீயும் விண்ணில் செலுத்தினாய், விண்ணில் செலுத்தினாய். உலகம் போற்றவே நீயும் வாழ்ந்திட்டாய், நீயும் உயர்ந்திட்டாய். இந்தியாவை வல்லரசாய் நீயும் மாற்றினாய், நாடும் வீடும் உன்னை போற்ற நாளும் வாழ்ந்திட்டாய். இந்தியாவை வல்லரசாய் நீயும் மாற்றினாய், நாடும் வீடும் உன்னை போற்ற நீயும் வாழ்ந்திட்டாய். உன்னை நினைத்தே வாடும் பாரதத்தின் ஏடும் உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா. விண்ணில் பறந்திட்ட போதும் மண்ணில் மறைந்திட்ட போதும் உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா உலகம், உன்னை மறந்திடுமா. இருக்குதுங்க வாட்ஸ்அப்ப பாக்குதுங்க, அதுல யூடியூப் ஓபன் பண்ணி டிக்டாக்க பார்த்து லைக் பண்ணி அனுப்பி ஃபெயிலாதான் போகுதுங்க, பரீட்சையில் ஃபெயிலாதான் போகுதுங்க. செல்போனை பாத்தீங்களா படிக்கின்ற பையங்கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து ஃபெயிலாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க. லேப்டாப்ப வாங்கி படிக்கத்தான் சொன்னா படிக்கத்தான் இல்ல படம் தானே பார்த்து ஆபாச படங்கள் அதிலே தான் இருக்கு, அத பார்த்து பசங்க பாழாகி போது. டவுன்லோடு பண்ணி டவுன்லோடு பண்ணி காசெல்லாம் கரியாக்குது, அப்ப காசெல்லாம் கரியாக்குது. கேமுதாடுதுங்க உடனே செல்பியை எடுக்குதுங்க, பேஸ்புக்க பார்த்து புளூடூத் இணைப்பில் வாழ்க்கையை தொலைக்கிறதுங்க, அவங்க வாழ்க்கையை தொலைக்கிறதுங்க. செல்போனை பார்த்தீங்களா படிக்கின்ற பையங்கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க. செல்போனை நாம எதுக்கு பயன்படுத்துறோம்?